உங்கள் குழந்தைகள் பத்திரம். வெயில் தாங்காம இந்த சிறுவனுக்கு ஏற்பட்ட கதிய பாருங்க. நாடு முழுவதுமே இப்ப வெயிலோட தாக்கம் ரொம்பவே கடுமையா இருந்துட்டு இருக்குது. அதிலும் தமிழ்நாடு முழுக்க கோடை வெயிலானது மக்களை வாட்டி வர்றத நம்மளால பார்க்க முடியுது. எப்பவுமே கோடை காலம் துவங்கிய உடனேவே வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்துட்டு வரும். ஆனா இந்த ஆண்டுதான் கோடை காலம் துவங்குறதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்துட்டு வருது. மே மாதங்கள் அடிக்கிற வெயில் இப்போ மார்ச் மாசத்திலேயே அடிக்கிற அளவுக்கு வெயிலோட தாக்கம் அதிகரிச்சுட்டு இருக்குது. மேலும் ஏப்ரல் மாதத்திலையும் மார்ச் மாதத்திலையும் அடிக்கிற வெயில காட்டிலுமே அதிக அளவுல அடிச்சுட்டு வருது. மேலும் வானிலை அறிக்கை மையங்கள் அப்பப்போ வெயிலோட அளவை கணக்கிட்டு அதை மக்களுக்கு தெரிவிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. இனி வரப்போற நாட்கள்ல கூட வெயிலோட தாக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்ப இருக்கிற வெயிலோட தாக்கமே மக்களால தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இருந்துட்டு வருது. மேலும் மக்களுமே அடிக்கிற வெயில்னால ஏற்படுற நோய்களை சரி செய்யறதுக்கு அப்பப்போ பல மருந்துகளையும் ஆகாரங்களையும் உட்கொண்டுட்டே தான் இருக்கிறாங்க. மேலும் இந்த நிலையில தமிழ்நாடு முழுவதுமே வெப்ப அலையோட எதிரொலியா ஆயிரம் இடங்கள்ல ஓ ஆர் எஸ் கரைசல் அப்படின்னு சொல்லப்படுற உப்பு சர்க்கரை கரைசல் பாக்கெட்டுகளை வழங்கும் மையமும் அங்கங்க அமைக்கணும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருக்குது. மேலும் இந்த மையங்கள் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. முன்பெல்லாம் வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்தாலும் கூட அம்மை போடுறது, மஞ்சட்காமாலை போன்ற நோய்கள் தான் அதிக அளவுல பரவிட்டு வரும். அதனால பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டுட்டு வந்துச்சு. ஆனா இந்த ஆண்டு வெயிலோட தாக்கம் இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கிற காரணத்தால அங்கங்கு சிறு குழந்தைகள் கூட வெயில தாங்க முடியாம பாதிக்கப்பட்டும் அதுல ஒரு சிலர் தாங்கவே முடியாம இறந்தும் போற செய்திகளை அறிய முடியுது. இத பார்க்கிறப்ப எப்படி இந்த வெயிலோட தாக்கத்துல இருந்து தப்பிக்க போறோம் அப்படிங்கிற அச்சத்தை தான் மக்கள் மத்தியில எழுப்பிட்டு இருக்குது. இந்த நிலையில இப்ப வெயிலோட தாக்கத்தால மீண்டும் ஒரு குழந்தை உயிரிழந்திருக்குது. அத பத்தி இங்க விரிவா பார்க்கலாம். ராணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் சத்யா, அவரோட மனைவி வெண்ணிலா, இவங்க ரெண்டு பேருக்குமே ஹர்சன், பரத் அப்படின்னு ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்நிலையில நத்தம் பகுதியில இருக்கிற மலை உச்சி மேல அமைஞ்சிருக்கிற மூங்கிலம்மன் கோவிலுக்கு நேற்று நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக குடும்பத்தோட போயிருக்கிறாங்க. அப்போ மலை மீது இருக்கிற கோவிலுக்கு அடிவாரத்திலிருந்து நடந்து போன போது மூத்த மகனான ஹர்ஷன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாரு. இந்த நிலையில அவரை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு ஓடி போய் பார்க்கும்போதுதான் அவரை பரிசோதிச்ச மருத்துவர் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததா தெரிவிச்சிருக்கிறாரு. வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்த நேரத்துல மலையேறி போனது மூலமா உடல்நிலை சோர்வடைந்து வெயில தாங்க முடியாம சிறுவனான ஹர்ஷன் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செய்தி தான் இப்ப இணையதளத்துல பரவிட்டு வருது. இதனால பெற்றோர்கள் மத்தியில இது ரொம்பவே பயத்தை ஏற்படுத்தி இருக்குது. மேலும் பெற்றோர்கள் எல்லாருமே அவங்களோட குழந்தைகளை வெயிலிருந்து காப்பதற்காக பல மருந்துகளையும் உணவுகளையும் தொடர்ந்து கொடுத்துட்டு வர நேரத்திலையும் கண்டிப்பா வெயில் நேரத்துல வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறது மருத்துவர்களோட அறிவுறுத்தலாவே இருக்குது.